அனைவருக்கும் வணக்கம் இன்று சமூகத்தில் இளைஞர்கள் தங்கள் நேரிய பாதை இழந்து ஒரு தவறான பல்வேறு போதைகளுக்கான அடிமைத்தனத்திலே சிக்குண்டு மாட்டிக்கொள்கிறார்கள் அது குடிப்பழக்கமாக இருக்கலாம் அல்லது புகைப்பழக்கமாக இருக்கலாம் அல்லது பல்வேறு வகையிலே வருகின்ற போதைப் பொருட்களாக இருக்கலாம் இவற்றுக்கெல்லாம் அடிமையாக கொண்டிருக்கிறார்கள் இவற்றிலிருந்து இளைய சமுதாயம் மீண்டெழ வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கோடு கொலப்பாக்கத்தில் அமைந்துள்ள புனித மிக்கேல் அதிதூர அதிதூதர் ஆலயத்தின் சார்பாக இந்த செங்கல்பட்டு காஞ்சிபுரம் சென்னை போன்ற மாவட்டங்களிலிருந்து பல இளைஞர்களை இங்கே வரவழைத்து பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடத்தி இதன் வழியாக இந்த விளையாட்டுப் போட்டிகள் கலை நிகழ்ச்சியின் வழியாக போதைப் பொருளை பற்றிய விழிப்புணர்வை நாம் அதிகமாக கொடுக்குவனமாக என்ற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த விளையாட்டுப் போட்டிகள் வழியாக அதாவது குறிப்பாக கைப்பந்து என்னும் இந்த எரிப்பந்து பெண்களுக்கான எரிப்பந்து மற்றும் கேரம்போர்டு செஸ் மற்றும் என்னும் குறும்படம் புகைப்படம் எடுத்தல் இன்னும் பல்வேறு வகையான நடனம் பாடல்கள் பேச்சு போட்டி என்ற பல வகையான போட்டிகள் எல்லாம் இந்த போதைப் பொருளை பற்றிய விழிப்புணர்வை மையப்படுத்தியே நடத்தப்படுகிறது எனவே இளைஞர்களை விளையாட்டு வழியாகத்தான் இதுபோன்று விழிப்புணர்வை நாம் கொடுக்க முடியும் என்கிற நோக்கத்தோடு இந்த விளையாட்டுப் போட்டிகளை எல்லாம் நடத்தி மைய சிந்தனையாக போதைப் பொருளை நாம் கைவிட்டுவிட வேண்டும் நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம் எனவே இதற்கு ஒத்துழைக்க இந்த சமுதாயம் நல்ல சமுதாயமாக மாற வேண்டும் என்கின்ற நல்ல சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்ற நோக்கோடு அரசாங்கமும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது அந்த அரசாங்கத்தோடு இணைந்து நாங்களும் இப்படிப்பட்ட விழிப்புணர்வை கொடுப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி கொடு கொள்கிறோம் ஏனென்றால் இன்றைய அரசாங்கம் நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற முயற்சியை பல வகைகளிலே எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அதற்கு உறுதுணையாக நாங்களும் இருக்கிறோம் நாங்களும் இப்படிப்பட்ட முயற்சி எடுக்கிறோம் என்கின்ற நோக்கோடு இந்த விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி இந்த போதைப் பற்றிய விழிப்புணர்வை நாங்கள் கொடுக்கிறோம் நன்றி என்னுடைய பெயர் அருட்பந்தை இமானுவேல் ராஜ் கொலப்பாக்கும் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தினுடைய பங்கு தந்தையாக இருந்து கொண்டு இங்கே ஆன்மீக பணியும் சமூக பணியும் செய்து கொண்டு வருகிறேன் இளைஞர்கள் பல்வேறு அடிமை தளங்களில் இன்றைக்கு வாழ்வை எழுந்து போயிருக்கிறார்கள் அந்த வாழ்வை மீண்டு எழுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு சமுதாயத்திற்கிற பிரிவுகளுக்கெல்லாம் இருக்கிறது ஆகவே போதைக்கும் பல்வேறு தீமை தீய சக்திகளுக்கும் அடிமையாக இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் மாற்றத்தை நோக்கி வாழ்வு என்பது காப்பாற்றப்பட வேண்டும் அவர்கள் வாழ வேண்டும் வாழ்ந்தால் வாழ்ந்தால்தான் நாளைய சமுதாயம் உண்மையாகவே மகிழ்ச்சியோடு இருக்க முடியும் அந்த ஆரோக்கியமான வாழ்வை அனுபவிக்க இளைஞர்கள் இன்றைய காலத்தில் இருக்கிற இளைஞர்கள் ஒரு விழிப்போடு செயல்பட முடியாகவும் ஆற்றலோடு துணிச்சியோடு நம்பிக்கை நிறைந்த பிறருக்கு வாழ்வு அளிக்கிற ஒரு இளைஞர்களாக மாற வேண்டும் முடியாக இவர்களுக்காக இன்றைக்கு நாங்கள் வாழ்த்துகிறோம் கொலப்பாக்கத்தைச் சந்த புளிஞ்சமிக்கல் ஆலயத்தில் ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்து இந்த இளைஞர்களுக்காக வரும் எதிர்காலத்திற்கு ஒரு போதைக்கு அடிமை இல்லாத நம்ம ஊராட்சியை கொண்டு வர முடியும் என்று எங்களுடைய சர்ச்சை மிக தெளிவாக இங்கே எடுத்து கூறினார்கள் அதற்கு எங்கள் ஊராட்சி சார்பாக அவரை வருகவர்களை வரவேற்று எங்கள் ஊராட்சி சார்பாக போதையில்லா ஊராட்சியை மாற்றி காட்ட வேண்டும் என்ற இலக்காக நாங்கள் முதல் கருதி கொண்டு எங்கள் வேலையை போதையில்லா ஊராட்சியை மாற்ற வேண்டும் என்பதுதான் அதனை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் சென்னை மாவட்டம் உள்ள அனைத்து நிர்வாகிகள் ஒன்று கூடி நீக்கி இந்த விழிப்பு விழிப்புணரை நீக்கி பொதுமக்கள் மத்தியில் சிறப்பாக ஏற்பாடு செய்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுவதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கும் இது அரசாங்கம் துரிதமான நடவடிக்கை எடுத்து இந்த போதையில்லா தமிழாக மாற்ற வேண்டும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையும் சேர்ந்து இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் குற்றங்கள் அதிகமாக மிக விரைவாக குறைந்து கொண்டிருக்கிறது பார்த்திங்கன்னா முக்கால் பாகம் குற்றங்கள் குறைந்து விட்டது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போய்கொண்டிருக்கிறது அதுக்கும் காவல்துறை நன்றாக செயல்பட்டு எங்களுடைய முதலமைச்சரும் நன்றாக செயல்பட்டு போதை இல்லாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்திங்கன்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து வராமறையும் தகவல் சொல்கிறாங்க வெளி மாநிலங்கள் வெளி ஸ்டேட்டு அது மாதிரி எவ்வளோ நம்ம போலீஸ் பார்த்திங்கன்னா நிறைய கண்காணிப்பை தான் இருக்காங்க அதனால் ஊர் மக்களும் பொது மக்களும் ஒன்றாகுடி இந்த போதை தமிழ்நாடு அரசு கூட உடலா ஒன்னா இருந்தாலும் இந்த போதை நம்ம ஒழிக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்ளேன் நன்றி வணக்கம் இன்னலை பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா நல்ல இதயங்களுக்கும் எனது பணிவான வணக்கம் இந்த போதை பொருள் ஒழிப்பு என்பது அந்த காலத்துலதான் அதிகமா இருந்தது இதை ஏன் இப்போ இந்த காலத்துல பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது பள்ளிகளிலும் நுழைந்து விட்டது என்பதுதான் வருத்தமான ஒரு நிகழ்ச்சியாக வருத்தமான ஒரு செயல்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம் ஏன் இந்த பள்ளிகளில் நுழைய வேண்டும் அதற்கு யார் காரணம் பெரியவர்கள் தான் காரணம் பெரியவர்கள் இந்த சிறியவர்களிடம் கொடுத்து அந்த போதைப் பொருட்களை விற்பனை செய்கிறார்கள் என்பதை நாங்கள் கண்டிருக்கின்றோம் ஆசிரியர்கள் இது கொரோனாக்கு பிறகுதான் அதிகமாக பரவிவிட்டது இது வருத்தாது பெற்றோர்கள் பெரியவர்கள் அனைவருமே இதை சிறியவர்களிடம் வந்திருக்கிறதே என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் இதற்கான முயற்சிகள் தான் தமிழ்நாடு அரசும் புகையில்லா தமிழ்நாடை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கடைசி இரண்டு வாரங்கள் குழந்தைகளுக்கு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் காவல்துறைகளும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டிலும் போட்டிகளை நடத்தி எங்களை ரிப்போர்ட் அனுப்ப சொல்லியிருக்காங்க இப்போ ஒவ்வொரு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் போய் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் இருக்கும் என்னென்ன செயல்பாடுகள் இந்த குழந்தைகள் செய்கிறார்கள் என்னென்ன செயல்பாடுகள் இந்த ஆசிரியர்கள் செய்கிறார்கள் என்பதை ரொம்ப அழகாக இருக்கும் ஆனால் இந்த செயல்பாடுகளை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றோம் பெற்றோர் வெளியிடத்தில் குழந்தைகள் வெளியே போகும் பொழுது அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் பெற்றோர்கள் கொடுக்க வேண்டும் அவர்கள் எங்கெல்லாம் அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் கவனிக்க வேண்டும் கவனிக்கப்பட வேண்டும் அதை உங்களால் திருத்தப்படவில்லை என்றால் குழந்தைகள் படிக்கின்ற பள்ளியில சென்று அவர்களுக்காக நீங்கள் திருத்தருவதற்காக நீங்கள் பொறுப்பினை கொடுக்க வேண்டும் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த போதை பொருட்கள் பொருள்கள் தான் குழந்தைகள் அஃபெக்ட் ஆகிறாங்களா கிடையாது மொபைல் அடிக்ட் அதுதான் ரொம்பவே இருக்கு இந்த மொபைல் அடிக்ட் அப்போ டென்த் லெவன்த் டுவெல்த் போர்டு எக்ஸாமுக்கு முன்னாடி நான் ஒண்ணு குழந்தைங்கள்ட்ட சொன்னேன் ஃபாஸ்டிங் இருப்பீங்க நல்ல மார்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா அம்மா ஃபாஸ்டிங் இருப்பாங்க ஏன் டீச்சர்ஸ்கள் நாங்களும் ஃபாஸ்ட்டிங் இருக்கோம் இப்போ நீங்க குழந்த நீங்களும் பெற்றோர்கள் யார் எனக்கு ஃபாஸ்ட்டிங் இருக்க வேணாம் இது ஆசிரியர்களாக நாங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிறோம் எனக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஃபாஸ்டிங் மொபைல் ஃபாஸ்டிங் நான் கண்ணை மூடிடுவேன் உங்களால முடிஞ்சா மட்டும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணணும் நான் மொபைல் ஃபாஸ்டிங் இந்த எக்ஸாமினேஷன் முடியிற வரைக்கலமாவது நான் மொபைலை எடுக்க மாட்டேன் என்று வந்தார்கள் நான் கண்ணை மூடினேன் எத்தனை பேர் என்று கூட நான் எண்ணவில்லை முடிந்த பிறகு கண்ணை திறக்கலாமா திறந்தேன் இரண்டு நாள் பொறுத்து ஒரு குழந்தை வந்தாள் சிஸ்டர் எனக்கு மொபைல் பாஸ்டிங் என்னால் பண்ண முடியல எனக்கு அவ்வளோ அடிக்ட் ஆயிருக்கேன் தூக்கம் போகுது நவ் சிஸ்டமே எனக்கு வந்து டவுன் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் ப்ளீஸ் கைட் மீ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நாம சொல்லி கொடு அதுக்கு அதுக்கப்புறம் அதை நாங்க சரி பண்ணி விட்டோம் சோ இந்த மொபைலும் வந்து ரொம்ப வந்து குழந்தைகளை பாதிக்கப்படுகிறது என்றால் பெரியவர்களாகிய நாம் இந்த மொபைலை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற முதிர்ச்சி நிலை வர வேண்டும் இதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த போதை பொருட்கள் இது என்ன ஒன்னி ஜென்ஸ் மட்டும் பயன்படுத்துகிறார்களா கிடையாது பெண்களும் இதற்கு அடிமையாகி இருக்கிறார்கள் அப்படின்றதையும் எனக்கு சொல்ல நிறைய எவிடன்ஸ் இருக்கு டைம் பத்தாது அதனால இதுல பெண்களும் இந்த போதை பொருட்களை அடிமையாக இருக்கிறார்கள் என்பதற்காகவும் நாங்கள் வருத்தப்படுகின்றோம் ஒரு நல்ல சமுதாயம் உருவாக வேண்டும் என்றால் இளைஞர்களாகிய உங்கள் கடமை மிக மிக முக்கியம் உங்களுடைய பங்கேற்பு மிக முக்கியம் நீங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றீர்களோ அங்கெல்லாம் நீ ஒரு இம்பாக்ட கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் சமுதாயத்திற்குள்ளே உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை விழிப்போடு பாருங்கள் கொண்டு வாருங்கள் இளையர்களை உங்கள் கையில் நம்முடைய நாடு சமுதாயம் இருக்கிறது நீங்கள் வழி நடத்தபடி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் हो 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 मसोला सुरक्षामा बसिरछ र अनि यार सुरक्षा रहछ बा அடிக்கடி இத எல்லோருக்கும் கொண்டே அந்த சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லோருக்கும் சொல்லுங்க சமுதாயத்தில் எப்போ தாய்பம்மாவ அழுது வெளியில் வரல அவங்களாம் அழுதாங்கன்னா தண்ணீரோட தான் இந்த சமூகம் இருக்கும் எனவே நாம் போதை பொருள் சமூகத்தை உருவாக்க Bento! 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 oh